Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக தான் ஒவ்வொரு நாளும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஒரு புதிய வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனம். ஏசாயா 32:18, என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடி. என் ஜனம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். யாரை பார்த்து சொல்லுகிறார்? என் ஜனம். என் ஜனங்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காலை வேளை அருமையானவர்களே, அவருடைய ஜனங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம், நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் சொல்லப்பட்டிருக்கு. மழை பெய்யுறதே நல்லவங்களுக்காக தான். அது நல்லவருக்கு மழை பெய்யும் போது அது எல்லாரும் அதை அனுபவிக்கிறார்கள். அப்ப என் ஜனம் என்பது யார்? முன்னாடி உள்ள வசனங்களை வாசிக்கும் போது பயங்கரமான ஒரு ஆசீர்வாதம் இன்மையான ஒரு இடத்துல உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் பொழுது அது அப்படி ஆகுமா? உன்னத ஆவி ஊற்றப்படும்படி ஊற்று மட்டும் அப்படி இருக்கும். ஆனா ஆவி ஊற்றப்படும் போது வனாந்தரம் செழிப்பாய் மாறி. அப்போ செழிப்பாய் மாறும்போது எதை சொல்லப்படுறீங்க? அவர்கள் பாருங்க, ஆவினால் நிரப்பப்பட்டவர்கள், தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு ஜனம். அந்த ஜனம் எப்படி இருப்பாங்க? சமாதானமாய் தங்குவார்கள், அமைதியான இடத்துல தங்குவார்கள், அமைதியாயும் சமாதானமாயும் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டு. இந்த அருமையான கால வேளையில அமைதியை தேடி ஓடுகிற கூட்டங்கள், சமாதானத்தை தேடி ஓடுகிற இடங்கள்லாம் இருக்குது. ஆனா யாருக்கு அந்த சமாதானம் கிடைக்கும் என்று சொல்லி இந்த வேதத்துல வாசிக்கிறேன். என் ஜனம் என்று கர்த்தருடாய் அழைக்கப்பட்டவர்கள், கர்த்தருடைய ஜனம். என் ஜனம் ஒருபோதும் வெட்கமடைந்து போக மாட்டார்கள். என் ஜனம் தாழ்ச்சி அடைந்து இருக்க மாட்டார்கள். என் ஜனம் என்று சொல்லி அநேக இடங்களில் சொல்லியிருக்கிறார். என் ஜனம் என்றால் தம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்கள், கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், வேறு பிரிக்கப்பட்டவர்கள், உலகத்தை விட்டு பிரிந்திருப்பவர்கள், ஆண்டவருக்கென்று பரிசுத்தமாய் இருப்பவர்கள் என் ஜனம். அப்போ இந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து அவருடைய ஜனமாய் மாறுவதற்கு அவருடைய ஆவியானவர் வேணும். அந்த தான் சொல்லப்பட்டிருக்கு, என் ஆவி ஊற்றப்படும் மட்டும். அவருடைய ஆவியானவர் கடைசி நாட்களிலே மாமிசமான யாவர் மேலே என் ஆவி ஊற்றுவேன் யோவேல் தீர்க்கதரிசி சொன்னார். அது நடந்தது பெந்தேகோஸ்தே நாளில். பெந்தேகோஸ்தே நாள் முதல் நூற்றாண்டுல ஆண்டவர் பரமேறி போன பின்பு ஒரு 10 நாள் கழிச்சு, மொத்தம் 50 நாள் கழிச்சு அந்த காரியம் நடந்தது.
ஆனால் அருமையானவர்களே, அன்றையிலிருந்து இன்னைக்கு வரையிலும் கர்த்தருடைய ஜனம் என்று அழைக்கப்படுறவர்கள் ஆண்டு ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள் சோத்திரம் என்று சொல்லப்படும். என் ஜனம் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அவர் ஜனங்களா இருக்கவில்லை. ஆவி ஊற்றின பிறகு அவர் அவருடைய பிள்ளையா மாத்திடுறார். மாத்தின பிறகு அவங்களுக்கு என்ன உண்டு? அமைதி உண்டு, சமாதானம். அதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். அந்த அமைதியாய் இருக்கிற இடம், அந்த இடம் அநேக இடங்களில் இன்னைக்கு கணிப்பு, இந்த இடத்துல வாழலாம், இந்த நாட்டுல வாழலாம், இந்த நாடு சமாதானமான நாடு, இந்த நாட்டுல நல்லா குடியிருக்கலாம்னு சொல்லி நிறைய கணிப்புகள் கணித்திருக்கிறார். நாடுகள், எந்த நாடு வாழ்வதற்கு ஏற்ற நாடு, எந்த நாடு சமாதானமான நாடு என்றெல்லாம் குறிப்பிட்டு பல இடங்கள்ல பல காரியங்களிலே ரிசல்ட் சொல்லியிருந்தாலும் நாட்டுல ஒண்ணு இல்லை, நம்ம ஹார்ட்டில் தான் இருக்கு. சோத்திரம். நாட்டுல கிடையாது. நாடு எப்படி இருந்தாலும் நாடு இல்லை முக்கியம், ஹார்ட், நம்ம ஹார்ட் முக்கியம். அப்ப அமைதி எங்க இருந்து வருது? நாட்டில இருந்து வருகிறதா? இந்த நாட்கள் அமைதியை கொடுக்கும்படிதான் கர்த்தர் இந்த உலகத்துக்கு வந்தார். அவருடைய ஆவியை ஊற்றும் போது எல்லா களிம்புகளும் மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, தேவ ஆவியை பெற்றவர்கள் அவருடைய ஜனமாய் இருப்பார்கள். அவரை ஏற்றுக்கொண்டு எத்தனை பேர்களோ, யோவான் 1:12 அவரை ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர், அத்தனை பிள்ளைகள் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அவருடைய பிள்ளைகளானால் சமாதானம், சந்தோஷம், உலகத்தில் உள்ள ஆசீர்வாதம், பரலோகத்தின் ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் சொந்தக்காரர்களாய் மாறுகிறார். இந்த காலை வேளையில நமக்கு என்ன சொந்தமா இருக்கு இந்த உலகத்துல? சற்று யோசனை பண்ணி பாரு. நமக்கு எல்லாம் இருந்தாலும் போகும்போது எதையும் எடுத்துட்டு போக முடியாது. ஆனா இங்கே சொல்லப்படுற ஆவியானவர் ஊற்றப்படும் பொழுது உலகத்திலும் சமாதானம், உலகத்தில விட்டு போகும்போதும் சமாதானம். அதுதான் அங்க சொல்லப்படுறது. சமாதானமான தாபரங்களில், இந்த இடம் சமாதானமான இடம். பேர் வச்சிருப்பாங்க, சமாதானபுரம்னு பேர் வச்சிருப்பாங்க. அங்க பார்த்தா சமாதானம் வெட்டு குத்து நடந்துகிட்டே இருக்கும். ஆனா பேர் மட்டும் சமாதானபுரம் அப்படி வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த சமாதானம் எப்படி வருகிறது என்று பார்க்கும்போது உள்ளத்திலிருந்து ஆரம்பிக்கும். தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள், தேவனை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய ஜனங்கள், அவருடைய வாரிசுகள், சொந்த ஜனங்கள் என்று பெயர் சொல்லி அழைக்கிறார். இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, அப்படிப்பட்டதான அந்த லிஸ்ட்ல நம்ம இருக்கிறோமா என்பதுதான் மிக முக்கியமானது. அவருடைய ஜனம் என்று சொல்லும்போது, நான் எல்லாம் கிறிஸ்தவ பேரை வச்சிருக்கேன், அதனால அவருடைய பிள்ளை தான் நம்ம சொல்ல முடியாது. என் பேரெல்லாம் மாத்திட்டேன், பழைய பேரெல்லாம் மாத்தி புது பேர் வச்சுட்டேன், அதனால நான் அவருடைய ஜனமா மாறிட்டேன்னு கிடையாது. பேர் வச்சதுனால இல்லை, நம்முடைய இருதயம் அவருடைய ஆவியை பெற்றுக்கொண்டதினால. அப்போ இந்த காலை வேளையில் அவருடைய ஆவியை பெற்றுக்கொள்ள என்ன செய்யணும்னு ஒப்பு கொடுத்து கேளுங்க. கர்த்தர் உங்களையும் நம்ம எல்லாருடைய ஜனங்களாயும் மாற்றி சுகமாய் சமாதானமாய் தங்க பண்ணுகிற ஆண்டவர். இந்த நாட்களில் சமாதானம் இல்லையா? கர்த்தர் உங்களை அப்படி செய்வாராக. இந்த காலையில் உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார். நான் உனக்கு சமாதானம் கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, நான் கொடுக்கிற வித்தியாசமாய் இருக்கும். அது உலகம் எடுத்துக்கொள்ளாது, உலகம் கொடுக்கவும் கூடாது. அப்படிப்பட்டதான சமாதானத்தின் தேவன் தான் அவர். தம்முடைய ஆவியை ஊற்றி இந்த நாட்களை கிரியை செய்வார். உங்க வாழ்க்கையில் அப்படி செய்யத்தக்கதாக ஒப்பு கொடுப்போமா? நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுக்கு அந்த காலை நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஆவியை பெற்ற ஜனங்களாய், சொந்த ஜனங்களாய், என் ஜனங்கள் என்று அழைக்கப்படுகிற ஜனங்களாய் எங்களை எல்லாரையும் மாற்றும். வசனத்தை கேட்கிற எல்லாரும் ஆண்டவரே, நாங்கள் உலகத்தின் ஜனங்களாய் இருந்தாலும் உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களாய், அழைக்கப்பட்ட ஜனங்களாய், ஆவியை பெற்ற ஜனங்களாய் எங்களை எல்லாரையும் மாற்றும்படி ஒப்பு கொடுக்கிறோம். வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு இந்த கால்வெளியில பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே நீர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய வசனங்கள் விருத்தி அடையட்டும், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு மக்கள் மனம் திரும்பட்டும். உம்முடைய சொந்த ஜனங்களாய், உம்மை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் மாற ஒப்பு கொடுக்கும். தாழ்த்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சொந்த ஜனமாக மாற, சொந்த ஜனங்கள் பாருங்க சமாதானத்தை பெற்று சந்தோஷமாய் வாழும். இந்த நாளுக்கு அப்படிப்பட்ட சந்தோஷம் பெற்றுக்கொள்ள ஒப்புக் கொடுப்போம். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களை சந்திக்க எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.